தோள்பட்டை வலி, ஷோல்டர் பெயின் சொல்லக்கூடிய அந்த தோள்பட்டை வலியை எப்படி நம்ம வர்மத்தின் மூலமாக சரி செய்வது? இதுக்கு பல்வேறு யுக்தி முறைகள் இருந்தாலும் முதல் யுக்தி முறையாக கையை பின்பகுதியிலிருந்து எப்படி செய்கிறது என்று பாருங்கள். இந்த கையை இதுபோல பின்பக்கமாக மடக்கி வைத்துக்கொண்டு இந்த கையை கொண்டு இந்த சிப்பி கீழே, சிப்பியில் படக்கூடாது. சிப்பியில் பட்டால் அதனுடைய பலன் நம்ம எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. சிப்பி கீழே நல்லா அழுத்தம் கொடுத்துக்கிட்டு மேல் கையில் கையை கீழ் நோக்கி ஒரு வெட்டு வெட்டணும் போது அது விடுபட்டு போகும். விடுபட்டு போனால் அந்த ஷோல்டர் பெயின் எவ்வளோ பெரிய தோள்பட்டை வலியாக இருந்தாலும் சரியாக போயிடும். அதுக்கு அடுத்தாக்கில் இந்த சிப்பியில் பெருவிரலை கொண்டு நல்லா கையை பின்பக்கமாக மடக்கி வைத்துக்கொண்டு நல்ல முறையில் இந்த சிப்பியை ஒரு 10-15 தடவை நல்லா தைலத்தை கொண்டு நல்லா தடவி விட்டீங்கன்னா இந்த ஷோல்டர் பெயின் சரியாக போயிடும். தோள்பட்டை வலி என்பது சரியாக போயிடும். இதில் தோள்பட்டை வலி சில பேருக்கு கை நல்லா தூக்குவாங்க, ஆனால் வலி இருக்கும். சிலவங்களுக்கு வலி இருக்கும், இதுக்கு மேலே கையை தூக்கவே முடியாது. அவர்களுக்கு வேறு முறையில் தான் செய்யணும். அவங்கள படுக்க போட்டுக்கிட்டு சிப்பி குறுக்க காலை வச்சுக்கிட்டு ரெண்டு கைகளும் இது மாதிரி வச்சுக்கிட்டு மேல் நோக்கி இழுத்துறா சரியாக போயிடும். இது அதே மாதிரி இந்த கையை இப்படி பின்னால் மடக்கிக்கிட்டு பெருவிரல் கையை இப்படி நல்லா பிடிச்சிக்கிட்டு ஒரு 6 தடவை கீழ் நோக்கி இப்படி 6 தடவை இழுத்து, அதுபோல் கையை பின்பக்கமாக மடக்கி வைத்துக்கிட்டு இந்த பகுதியை ஒரு 6 தடவை இப்படி இழுத்து சிப்பி பின்னால் நல்ல முறையில் பெருவிரலை கொண்டு கீழ் நோக்கி நல்லா அழுத்தி தடவி விட்டிங்கன்னா அந்த ஷோல்டர் பெயின் சரியாக போயிடும். நமது முழங்காலே அவங்களோட தோளுக்கு மேலே இப்படி நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு கையை மேலே நன்றாக மேலே தூக்கிக்கிட்டு அப்படி 2-3 ட்ரிப்பு ஒரு சுழற்சி முறை கொடுத்துட்டு வெட்டி ஓங்கி மேலே ஒரு வெளுத்து விட்டிங்கன்னா அதனுடைய ஷோல்டர் பெயின் சரியாக போயிடும். இப்படி உட்கார வச்சு எடுக்கக்கூடியது. கொஞ்சம் ஷோல்டர் பெயின் போது இந்த கால் முட்டை நல்லா குறுக்க வைத்து நல்லா அழுத்தி கொண்டு அந்த கையை ரொட்டேஷன் 2-3 ட்ரிப்பு சுழற்சி முறையில் சுழற்சி செஞ்சு மேல் நோக்கி இழுக்கும் போது அந்த ஷோல்டர் பெயின் சரியாயிடும். அவ்வளோ. நன்றி.
முதுகு வலி, பேக் பெயின், அதை வர்ம சாஸ்திரம் மூலம் வர்ம பரிகாரம் எப்படி பண்ணணுங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதுகு வலிங்கிறது இந்த பேக் பெயின் ஏற்படுறது ஒரு கனத்த பொருளை உண்ணி தூக்கும் பொழுது இந்த நங்கானாம்பூட்டு பகுதியில் ஒரு சிறு மயிரிழையில் கொஞ்சம் விலகல் ஏற்பட்டுரும். அதே மாதிரி பஸ்ஸில் பின்னால் பேக் சீட்டில் உட்காந்துருக்கும் போது தூக்கி அடிக்கையில் ஏற்படக்கூடியது. அதே மாதிரி ஒரு கனத்த பொருளை உண்ணி தூக்க இருந்தும் அந்த பிரேக் ஸ்பீடில் இருக்கும்போதும் அது மேலேருந்து கீழே விளையில பட்டாக்சியில் அடிப்படும் போது இது நங்கனாம்பூட்டில் ஒரு சின்ன விலகல் ஏற்பட்டுடும். அது வந்து முதுகு உளைச்சல், முதுகு வலி பயங்கரமாயிடும். அதை எப்படி சரி பண்ணணும்னா அந்த நோயாளியை இப்படி நல்லா ஒரு சாட்சி படுக்க வச்சுக்கிட்டு காலை நல்ல முறையில் நீட்டிக்கணும். நீட்டி வச்சுக்கிட்டு மேலே இந்த கையை மேலே வச்சுக்கிட்டு கீழே உள்ள கையை நம்ம பலத்துக்காக அந்த மணிக்கட்டில் பிடிச்சிக்கிட்டு பட்டாக்சில் ஒரு கையை வச்சுக்கிட்டு ஒரு தள்ளு, ஒரு அழுத்தம், சிறிது அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நெட்டி விடும். அதே மாதிரி வலம் இடம் இரண்டு பக்கமும் இது மாதிரி எடுத்து விட்டுட்டிங்கன்னா பேக் பெயின் போயிடும். இதே மாதிரி ஒரு மெலிந்த திரேகமாக இருந்தால் இந்த யுக்தி முறை மிக லகுவாக இருக்கும். ஒரு கனைத்த திரேகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த கையை வச்சு தள்ளும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்குமா இருந்தால் காலை வைத்து கொண்டு தள்ளுது, கையை இழுத்து விட்டு காலை கொண்டு ஒரு தள், ஒரு தள் ரெண்டு பக்கம், அதே மாதிரி இந்த பக்கம் படுக்க வச்சுக்கிட்டு அதே மாதிரி ரெண்டு முறையும் செய்யும் பொழுது அந்த பேக் பெயின் வந்து சரியாயிடும். இந்த பேக் பெயினை கவனிக்காமல் இருந்தால் 2 வருஷம் கழிச்ச உடனே அது தோள்பட்டை வலியாக ஏற்படும். அதிலிருந்து 2 ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னா அது மூட்டு வலியை உருவாக்கிடும். அதுலேருந்து 2 ஆண்டுகள் கழிக்கின்ற போது ஒவ்வொரு விதமான நோய்களை உருவாக்கி பின்னால் அது வந்து உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டுரும் இந்த பேக் பெயினுடைய பாதிப்புகள். ஆனால் நிறைய பேருக்கு அது தெரியாமல் அந்த வலி நிவாரணி மாத்திரையும் இதையும் சாப்பிட்டுக்கிட்டு காலம் கடத்துகின்ற போது இதயத்தினுடைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை உடனடியாக பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான வர்ம பரிகாரமாகும். இது இன்றைக்கி ஆப்ரேஷன் மூலமாக சரி பண்ணோன்னா பின்னால் வந்து நம்ம வந்து சரி ஆப்ரேஷன் பண்ணாமல் இருந்தால் வர்மத்தில் எந்த விதமான நோயும் உடனடியாக சரி பண்ணிக்கலாம். ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா அதை பார்ப்பதற்கு ரொம்ப சிரமம், அது ரொம்ப நாள் படும், அதை நம்ம எதிர்பார்த்த அளவிற்கு பலன் கிடைக்காது. அதனால் அறுவை சிகிச்சை இல்லாமல் எழுந்தாங்கன்னா அது எவ்வளோ பெரிய பாதிப்புகள் இருந்தாலும் நம்ம வர்ம சிகிச்சையின் மூலம் சரி பண்ணிக்கலாம். வர்ம சிகிச்சையின் மூலம் சரி பண்ண முடியாத நோய்கள் இருக்குது. ஒரு சில நோய்கள் வேணால் குணப்படுத்த முடியாத அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். மற்ற எல்லா நோய்களுமே வர்மத்தின் மூலமாக தீர்வு காணலாம். சில நோய்களுக்கு காலதாமதம் ஆகும். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தா தான் அது தெளிவு பெற. எந்த ஆசானிட்ட போனாலும் சரி உடனே விடிவு கிடைக்கணும் என்று நினைக்கிறது பெரிய தவறு. அது கொஞ்சம் நாள் ஆகும். சில நாட்பட்ட நோயாக இருந்தால் அது கொஞ்சம் நாளாகத்தான் செய்யும். அதை பொறுமையாக இருந்து பார்த்தா எவ்வளோ பெரிய வர்ம பாதிப்பிலிருந்து விடுபடலாம். அதனால் கொஞ்சம் பொறுமையோடு கையாண்டு செய்யப்படணும். அதேமாதிரி இந்த பேக் பெயின் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டு யுக்தி முறைகளில் ஒவ்வொரு நோய்க்கும் 40க்கும் மேற்பட்ட யுக்தி முறைகள் இருக்குது. அதனால் எந்த யுக்தி முறையில் எந்த நுட்பத்தில் தொழில்நுட்பத்தில் செஞ்சாலும் அந்த பின்னால் இருக்கக்கூடிய அந்த முதுகு வலியானது சீராக்கப்படலாம். அதே மாதிரி இவர்களோட குப்பரை படுக்க வச்சு மேலே 3 இடத்த மேல் சுழியாடி, மத்திய சுழியாடி, கீழ் சுழியாடி போன்ற பகுதிகளை மீச்சும் சரி பண்ணலாம். அதே மாதிரி இவர்களை குப்பரை படுத்து ஒரு காலை அழுத்தி ஒரு காலை மேல் நோக்கி தூக்கியும் சரி பண்ணலாம். இப்படி வந்து 40க்கும் மேற்பட்ட யுக்தி முறைகள் வர்மத்தில் இருக்குது. அதனுடைய திரேகத்துக்கு ஏற்ப அவருடைய உடல் வாகுக்கு ஏற்ப எந்த யுக்தி முறைகள் சரியாகும், எது நம்மளுக்கு செய்வதற்கு எளுவாக இருக்குமோ அதை செய்து சரிப்படுத்திக்கலாம். இந்த பேக் பெயினுக்காக ரொம்பவும் சிரமப்பட வேண்டிய ஒரே நாளில் தீர்வு காணக்கூடிய ஒரு உன்னதமான வைத்தியம் தான். அவங்க நாள் பட்டு வருமானம் கூட 3 தடவை நோய்க்கு சரி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான், வேறு ஒன்றும் இல்லை. குறுகிய காலத்தில் சரி பண்ணக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு தெய்வீக சாஸ்திரம் தான் வர்ம சாஸ்திரம். ஒரு பாதிப்பு ஏற்பட்டு அன்னைக்கே வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு உடனே தீர்வு காணலாம். இப்போ வாத நோயில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் முதல்ல வந்து நவீன சிகிச்சைக்கு தான் இப்போ போகிறாங்க. எங்களை நாடி வருவதில்லை. எங்களை நாடி வந்தாங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே அவர்களை சரி பண்ணலாம். அவங்களுக்கு நோய் ஏற்பட்டு 6 மாதம் பல 2 ஆண்டுகள் 3 ஆண்டு கழித்து நம்மகிட்ட வரும்போது அதுக்கு ஏற்ப நாட்கள் நீடிக்கத்தான் செய்யும். அது வந்து பொறுமையாக இருந்து பார்த்தா தான் அதை சரிப்படுத்த முடியும். ஒழிஞ்சு ஓரிரு நாட்களில் அந்த வாதத்தை சரி பண்ணணும்னு சொல்வது அது சரியான முறை அல்ல. அது தொடர்ந்து பார்க்க வேண்டும், பொறுமையாக. அதுக்கு தான் சொன்னால் பொறுமையாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னது. அதாவது ஒரு மாத காலமாக ஆகும். உடனே வந்தால் அதுக்கு பிறகு அதுக்குரிய மருந்து உள் மருந்துகளை கொடுத்து வர்ம பரிகாரங்கள் அதுக்குரிய தைல வர்க்கங்களை பயன்படுத்தி குணமாக்கலாம். ஆனால் மக்கள் வந்து உடனே வரணும் இல்லையா? கழுத்து வேதனையாக இருந்தாலும் கூட இப்போ ஒருத்தரும் வரவில்லை. அதுக்கு வந்து வலி நிவாரணியை எடுத்துக்கிட்டு முத்தின பண்பு தான் வந்துட்டு ஒரே நாளையில் அதை சீராக்கப்படணும் என்பது அது சரியான இது கிடையாது. எந்த ஆசான்கிட்ட போனாலும் சரி அவரோட கூட ஒரு தடவை அவரோட போய் காட்டணும், அப்போ தான் அது சரியாகும். இப்போ சில நோய்களுக்கு அப்படி தான் பார்க்க வேண்டியது. இந்த வாதம் மாதிரி உள்ளது. அதே மாதிரி மூட்டு வலி, மூட்டு வலினா ஒரே நாளையில் குணமாக்கணும்னா அது வந்து அதில் நீர் இருக்கா, நீர் இருந்ததுன்னா அந்த மூட்டில் இருக்கக்கூடிய நீரை எப்படி சரி பண்ணிவிட்டு அதனுடைய வீக்கத்தை சரி பண்ணிட்டு தான் நம்ம எடுக்க முடியும். அப்போ அது கொஞ்சம் ஒரு வாரம் 10 நாள் காலதாமதம் ஆக தான் செய்யும். அதனால் அது பொறுமையாக இருந்து பார்க்கணும்னு சொன்னது அதுக்காகத்தான். ஒரே நாளையில் ஜீ போம்பான்னு அதை குணப்படுத்த முடியாது. அதனால் யார் வேணாலும் சொல்கிறது வந்து அது நல்ல வார்த்தையும் அல்ல. அதனால் கூட கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்து பாருங்க. அப்போ தான் அது இந்த நோயை நம்ம சீராக்க முடியும். இந்த வாதம் மாதிரி முக்கியமான நோய்களுக்கு பத்தியம், நாள்பட்ட நோய்க்கு பத்தியம், உள் மருந்து சாப்பிடும்போது அது பத்தியம் இருந்து தான் ஆகும்.